ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கோம்னா பெங்களூரில் இருக்கோம். பெங்களூரில் சேஷாஸ்திரிபுரம் அங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோம். தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக இங்கே நிகழ்ச்சி வந்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டைமில் இந்த வாய்ப்பு வழங்குற நம்ம சிக்புக் Senthil மாஸ்டருக்கும் சேஷாஸ்திரிபுரம் மக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேற்றே வந்துட்டோம். நேற்றே இங்கே வந்து நிகழ்ச்சி பண்ணோம். நிகழ்ச்சி பார்த்துட்டு இன்றைக்கும் அதே ஸ்டேஜில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஊர் மக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமா வந்துட்டுருக்காரு மெஜஸ்டிக்லேருந்து. அவரை பிக்கப் பண்ண தான் அந்த லாட்ஜிலேருந்து கீழே வந்தேன். இங்கே தான் ரூமு. சரி, அவர் கீழே வந்துட்டார். வாங்க அவரை பிக்கப் பண்ணிட்டு வருவோம். வெளியே வந்துட்டோம். இங்கே தான் வெங்கடேஷ் மாமா ஆட்டோவில் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். பார்ப்போம், பக்கத்தில் வந்துட்டேன்னாரு. பெங்களூர் சேஷாஸ்திரிபுரம். பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமா வந்துட்டார். வந்து இறங்கிட்டார். லாட்ஜ் உள்ளே வந்துட்டார் ஆட்டோ எடுத்துட்டு. வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிளே, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமாவை ரூமில் விட்டோம். ரூமில் விட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட வந்துட்டோம். எல்லாரும் மணி சாப்பிட வந்துட்டோம். இங்கே நாங்கள் பண்ணுற ஸ்டேஜ் ஆண்ட பார்த்தீங்கன்னா 3 நாள் திருவிழா. 3 நாள் வந்து காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாருக்குமே அன்னதானம். பெங்களூரில் யார் வேணால் வந்து சாப்பிட்லாம். பூரி, வெஜ்ஜு பிரியாணி, வாழைப்பழம், பாயாசம், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக 3 நாள் அன்னதானம் 24 பாதுஷா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஸ்பாட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி. வாங்க ஸ்டேஜ் கிட்டே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பண்ண ஸ்டேஜுக்கிட்டே வந்துட்டோம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. மாமா இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டப்லாம் பண்ண போகிறாரு. அதை வீடியோவில் காட்டுறேன். அவரோட ஃபேவரட் எப்பவுமே எம்ஜிஆர் தான், புரட்சி தலைவர். ஒன்று டிஃப்ரெண்ட்டாக மாஸ்டர் வேண்டுகோளுக்கு எனக்கா டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். பாஸ்கர் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. தான் ஸ்டேஜ், இங்கே தான் ஸ்டேஜ். இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமா மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். பெங்களூரில் நம்ம மெர்சல் கெட்டப் நான் வந்து போட்டிருக்கேன். நம்ம தளபதி கெட்டப், மாமா வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கெட்டப் போட்டிருக்காரு. அப்புறம் நம்ம கார்த்தி, நம்ம dancer Robert master look like அப்படின்னு செல்லப்பிள்ளையாக சொல்லுவோம். அப்புறம் நம்ம சுபு பாஸ்கரனும் சிவாஜி ஐயா கெட்டப் ரெடி ஆகிட்டார். தலை கெட்டப் போயிட்டு வந்துட்டு தளபதி கெட்டப் ரெடி ஆகிட்டேன். எம்ஜிஆர் மாமாவும் ரெடி ஆகிட்டாங்க. அப்போ தம்பி வேறு லெவலில் டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாந்தி நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்தேன். அண்ணன் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாராம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணுறேன்னாரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Thanks.
உங்கள் பேர்?
புருஷோத்தம்.
புருஷோத்தமன் அவர் பேர். நம்ம சாந்தி நகர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். அண்ணன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் உங்களை மீட் பண்ணதில். தேங்க்யூண்ணா.
நான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாள் பெங்களூர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க எப்பயுமே எப்பயுமே நீங்கள் உங்கள் சப்போர்ட் தேவை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.